Boss Tamil Season 9 இன்னையோட ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா, அமித்துடைய ஒய்ஃப் ஸ்ரீரஞ்சனி வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து யாருக்கும் வந்து கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு இங்கே வரல, நீ வந்து சேச்சியோட கவுன்சிலர் ஒன்றும் இல்லை, அவங்க வந்து சோகமாக இருக்காங்கன்னு நீ நினைக்கிறியா? அவங்க Hindi Bigg Boss, Kannada Bigg Boss, Malayala Bigg Boss எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்து உஷாராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் உன்னுடைய கேமை நீ வந்து ப்ளே பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அரோரா வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் அதை மைண்டில் வச்சுப்பாங்க, எதையுமே மறக்க மாட்டாங்க. நீங்கள் செஞ்ச ஒன்று ஒன்றையும் மைண்டில் வச்சுக்கிட்டு அவங்க வந்து அதை வீக்கெண்டில் ப்ளே பண்ணுமா இல்லை வீட்டுக்குள்ளே ப்ளே பண்ணுமா அப்படின்ற வரைக்கும் அவங்க யோசிச்சு பண்ணுவாங்க. ஸோ நீ வந்து உஷாராக இரு அப்படின்றாங்க. அதுக்கடுத்ததாக வந்து இவர் என்ன கேட்குறாருன்னா, பாரு குடுவா இதுவா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ லாயலாக இருக்க வேண்டியது உன்னோட கேமுக்கு, இங்கே இருக்கிற எந்த பர்சனுக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாரு வந்து அவளுடைய கேம் எதுவாகும்னா யாருனாலும் தூக்கி போட்டு மிதித்து போயிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்ததுலேயே இவங்க ஒருத்தவங்க தான் உருப்படியான டிப்ஸ் கொடுத்த மாதிரி இருக்குது. ஸோ அமித்துடைய கேம் இனிமேல் மாறுமா இல்லை சாண்ட்ரா நேற்று பிரஜனுக்கு பண்ண மாதிரி தான் இவங்க பண்ண போகிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்த்தாகணும். அது அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயம் காத்துட்ருக்கு. Thank you.